Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காசா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், 24 பேர் உயிரிழப்பு. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ஒன்று கூடும் ஐரோப்பிய தலைவர்கள். உணவு பாதுகாப்பு அச்சுறுத்தலை தடுக்க வேண்டும், G20 மாநாட்டில் பிரதமர் மோடி பேச்சு. சூடானில் ஊட்டச்சத்து குறைபாட்டால் 23 குழந்தைகள் உயிரிழப்பு. கடும் நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் ட்ரம்ப். வியட்நாமில் வெள்ளத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 90ஆக அதிகரிப்பு. சுனாமியால் சேதமடைந்த அணுமின் நிலையத்தை மீண்டும் தொடங்க ஜப்பான் முடிவு. டினிப்ரோவில் இரவு நேர செல் தாக்குதல், 14 பேர் படுகாயம். இஸ்ரேலை கடுமையாக எச்சரிக்கும் கமாஸ். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைக்கு தயாராகும் கனடா. தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு மற்றும் மத்திய காசாவை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி ட்ரோன் தாக்குதலில் 24 பேர் உயிரிழந்துள்ளதோடு குழந்தைகள் உட்பட 54 பேர் படுகாயமடைந்துள்ளதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே அக்டோபர் 10ஆம் தேதி முதல் போர் நிறுத்தம் அமலுக்கு வருவதாக அமெரிக்கா அறிவித்துள்ள நிலையில் மீண்டும் தற்போது இஸ்ரேல் படையால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. காசாவின் மஞ்சள் எல்லை கோட்டை தாண்டி ஆயுதமேந்திய படையினர் இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது தாக்குதல் நடத்த முயன்றதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. இதனால் ட்ரோன்கள் மூலம் காசாவில் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. போர் நிறுத்த அறிவிப்பின் போதே காசா எல்லைக்குள் இதேபோன்ற தாக்குதலை இஸ்ரேல் இராணுவம் நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காசாவின் ஆட்சியின் கீழுள்ள சுகாதாரத்துறை அதிகாரி இது தொடர்பாக பேசுகையில், போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பிறகு இஸ்ரேல் இராணுவத்தினரால் இதுவரை 312 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எனினும் காசாவின் கமாஸ் படையினரை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி செயல்பட்டதாக இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்கா திட்டத்திற்கு மாற்று வழிகளை பற்றி விவாதிக்க ஐரோப்பிய தலைவர்கள் தென்னாப்பிரிக்காவில் ஒன்று கூட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் 28 அம்ச பரிந்துரைகளில் உக்ரைனின் நிலத்தை விட்டுக் கொடுப்பது மற்றும் நேட்டோவில் சேரும் முயற்சியை கைவிடுவது மற்றும் இராணுவ வீரர்களின் எண்ணிக்கையை குறைப்பது உள்ளிட்ட நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
இந்த பரிந்துரைகள் ரஷ்யாவுக்கு சாதகமாகவே உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தனது நாடு அதன் இறையாண்மை உரிமைகளுக்கும் அமெரிக்க ஆதரவை பாதுகாப்பதற்கும் இடையில் ஒரு கடினமான தேர்வை எதிர்கொள்ளக்கூடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து உர்சுலா வான் டெர் லேயன் உட்பட ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகள் எந்தவொரு சமாதான பேச்சுவார்த்தைகளும் உக்ரைனின் தலையீடு இன்றி மேற்கொள்ளக்கூடாது என வலியுறுத்தியுள்ளனர். இந்நிலையிலே இந்த 28 அம்ச கோரிக்கைகள் மற்றும் போர் நிறுத்தம் தொடர்பில் ஆராய ஐரோப்பிய தலைவர்கள் ஒன்று கூட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. G20 அமைப்பின் உச்சி மாநாடு தென்னாப்பிரிக்காவின் ஜோகன்ஸ்பர்க் நகரில் நேற்று தொடங்கியது. இதில் பிரதமர் மோடி உட்பட பல்வேறு நாட்டு தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். மாநாட்டில் யாரையும் பின்தங்க வைக்காத வகையில் உள்ளடக்கிய மற்றும் நிலையான பொருளாதார வளர்ச்சி என்ற தலைப்பில் நடந்த முதல் அமர்வில் பிரதமர் மோடி பேசினார். பின்னர் நடந்த இரண்டாவது அமர்வில் பிரதமர் மோடி பேசியதாவது: இயற்கை பேரழிவுகள் மனித குலத்திற்கு தொடர்ந்து குறிப்பிடத்தக்க சவாலாக உள்ளன. இந்த ஆண்டும் இயற்கை பேரழிவுகள் உலகம் முழுவதும் பெரும் மக்களை பாதித்துள்ளன. இது இயற்கை பேரழிவுகளை நிவர்த்தி செய்ய உலகளாவிய ஒத்துழைப்பை வலுப்படுத்த வேண்டிய அவசியத்தை தெளிவாக காட்டுகிறது. பேரிடர் மீள்தன்மைக்கான நமது அணுகுமுறை வளர்ச்சி மையமாக இருக்க வேண்டும். எனவே பேரிடர் மீள்தன்மை உட்கட்டமைப்புக்கான கூட்டணியை நிறுவ வேண்டும். இதனுடன் இணைந்து பணியாற்றுவதன் மூலம் G20 நாடுகள் நிதி, தொழில்நுட்பம் மற்றும் திறன்களை திரட்டி மீள்தன்மை கொண்ட எதிர்காலத்தை உறுதி செய்ய முடியும். விண்வெளி தொழில்நுட்பம் அனைத்து மனித குலத்திற்கும் பயனளிக்க வேண்டும் என்றும் இந்தியாவையும் நம்புகிறது. எனவே இந்தியா G20 திறந்த செயற்கைக்கோள் தரவு கூட்டாண்மையை முன்மொழிகின்றது. இந்த சவால்களை எதிர்கொள்ள இந்தியா தனது சொந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்தியாவில் உலகின் மிகப்பெரிய உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து ஆதரவு திட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். இந்தியா உலகின் மிகப்பெரிய சுகாதார காப்பீட்டு திட்டத்தையும் மிகப்பெரிய பயிர் காப்பீட்டு திட்டத்தையும் நடத்துகிறது என்றும் கூறப்பட்டுள்ளது. சூடானின் மத்திய கோர்டோபான் பகுதியில் கடந்த ஒரு மாதத்துக்குள் ஊட்டச்சத்து பற்றாக்குறை காரணமாக 23 குழந்தைகள் உயிரிழந்ததாக மருத்துவ குழுவினர் தெரிவித்தனர். கோர்டோபான் பகுதியில் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 23 குழந்தைகள் ஊட்டச்சத்து பற்றாக்குறை தொடர்பான பாதிப்புகளால் உயிரிழந்தனர். இந்த பகுதியில் இராணுவத்துக்கும் RSF துணை இராணுவ படைக்கும் இடையே கடும் மோதல் நடைபெற்று வருகிறது. இதனால் மனிதாபிமான நிலைமை மோசமடைந்துள்ளது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஐநா புள்ளி விபரப்படி இந்த போரில் 40,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். ஆனால் உதவிக்குழுக்கள் இது குறைவான எண்ணிக்கை என்றும் உண்மையான எண்ணிக்கை பல மடங்கு அதிகரிக்கலாம், உண்மையான எண்ணிக்கை பல மடங்கு அதிகமாக இருக்கலாம் என்றும் தெரிவிக்கின்றன. இந்த போர் உலகின் மிகப்பெரிய மனிதாபிமான நெருக்கடியை உருவாக்கியுள்ளது. 1.4 கோடிக்கு மேற்பட்டோர் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். நோய் பரவல் அதிகரித்துள்ளது. நாட்டின் சில பகுதிகள் இதனால் பஞ்ச நிலையையும் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடும் நெருக்கடியில் இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வரி விதிப்பு தொடர்பான வழக்கில் அமெரிக்க உயர் நீதிமன்றம் தீர்மானம் வழங்கவுள்ள நிலையில் அவர் இவ்வாறு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியா மற்றும் சீனா உட்பட உலகின் பல நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வர்த்தக பற்றாக்குறையை காரணம் காட்டியும் ரஷ்யாவிடம் எண்ணெய் பொருட்களை வாங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ட்ரம்ப் மிக அதிகமாக வரிகளை விதித்தார். அவசரகால அதிகாரத்தை பயன்படுத்தி சர்வதேச நாடுகளுக்கு ட்ரம்ப் தன் இஷ்டப்படி கூடுதல் வரி விதித்தார். இந்த நிலையில் குறித்த நடவடிக்கை சட்டவிரோதமானது என அந்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பு அளித்தது. இந்த தீர்ப்பினை எதிர்த்து ட்ரம்ப் தரப்பில் அமெரிக்க அரசு உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தது. இந்த வழக்கில் நீதிமன்றம் விரைவில் தீர்ப்பை வெளியிட உள்ள நிலையில் ட்ரம்ப் நிர்வாகம் அவசர அவசரமாக மாற்று வழிகளை தேடி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் வரி விதிப்பை உயர் நீதிமன்றமும் ரத்து செய்துவிட்டால் உடனடியாக மாற்று நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நெருக்கடி ட்ரம்புக்கு ஏற்படும். எனவே முன்கூட்டியே புதிய வரிகளை வகுக்கும் பணிகளில் அமெரிக்க அரசு நிர்வாகம் ஈடுபட்டுள்ளதாகவும் இதனால் ட்ரம்ப் பாரியதொரு அசௌகரியத்தை எதிர்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வியட்நாமில் வெள்ளம் மற்றும் மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 90ஆக அதிகரித்துள்ளது. மேலும் 12 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுவதோடு சுமார் 1,86,000 வீடுகள் அழிக்கப்பட்டுள்ளதோடு 3 மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். 16ஆம் திகதி முதல் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக சுமார் 2,50,000 வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதோடு பல வீதிகள் மண் சரிவினால் சேதமடைந்துள்ளன. கடந்த வாரங்களில் வியட்நாமில் சூறாவளி தாக்கம் ஏற்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. ஜப்பானின் நிகாட்டா மாகாணம் புகுஷிமா நகரில் உலகின் மிகப்பெரிய அணுமின் நிலையம் அமைந்துள்ளது. கடந்த 2011ஆம் ஆண்டு 9 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் அங்கு ஏற்பட்டது. இதில் புகுஷிமா அணுமின் நிலையத்தின் உலைகள் சேதமடைந்தன. இதனால் ஏற்பட்ட கதிர்வீச்சு அபாயத்தால் சுமார் 1.5 லட்சம் மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர். இதனை அடுத்து புகுஷிமா அணுமின் நிலையத்தை உடனடியாக மூட அரசாங்கம் உத்தரவிட்டது. மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு தொகையும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அணுமின் நிலையத்தை மீண்டும் திறப்பது குறித்த வாக்கெடுப்பு நிகாட்டா மாகாணத்தில் நடைபெற்றது.
இதில் அணுமின் நிலையத்தை மீண்டும் தொடங்குவதற்கு ஆதரவாக 50% பேர் வாக்களித்தனர். எனவே அணுமின் நிலையத்தை மீண்டும் தொடங்குவதற்கான பணிகள் விறுவிறுப்பாக நடந்து வருகின்றன. இதன் முதல் கட்டமாக 6வது அணு உலையும் பின்னர் படிப்படியாக மற்ற அணு உலைகளும் பயன்பாட்டுக்கு வரும் என அணுமின் நிலைய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. உக்ரைனின் மையத்தில் உள்ள டினிப்ரோ நகரில் இரவு முழுவதும் நடந்த செல் தாக்குதலில் 14 பேர் காயமடைந்துள்ளதாக உக்ரைனின் தேசிய ஒலிபரப்பாளரான சஸ்பில்னே தெரிவித்துள்ளது. காயமடைந்தவர்களில் 11 வயது சிறுமியொருவரும் அடங்குவதாக கூறப்படுகிறது. 9 மாடி கட்டிடத்தின் பால்கனிகளும் ஒரு தனியார் வீட்டின் நீட்டிப்பும் சேதமடைந்துள்ளதாகவும் கூடுதலாக 6 கார்கள் சேதமடைந்துள்ளதாகவும் விற்பனை நிலையம் தெரிவித்துள்ளது. புதிய பாலஸ்தீன தேர்தல் சட்டம் விலக்கு அளிக்கும் சட்டம் என்று கமாஸ் சாடுகிறது. பாலஸ்தீன அதிகார சபை தலைவர் மஹ்மூத் அப்பாஸ் பிறப்பித்த புதிய தேர்தல் சட்டத்தை கமாஸ் கண்டித்துள்ளது. இது நகராட்சி வேட்பாளர்களை PLOவின் அரசியல் திட்டத்திற்கு உறுதியளிக்க கட்டாயப்படுத்துகிறது. இது இஸ்ரேலை அங்கீகரிப்பதற்கு சமம் என்று கூறியுள்ளது. குடிமக்கள் தங்கள் பிரதிநிதிகளை சுதந்திரமாக தேர்ந்தெடுக்கும் உரிமையை ஆபத்தான முறையில் மீறுவதாக இந்த சட்டம் உள்ளது என்றும், மேற்கு கரை முழுவதும் உள்ள முக்கிய நகரங்களில் செயல்படும் செல்வாக்கு மிக்க இஸ்லாமிய மற்றும் சுதந்திரமான அரசியல் சக்திகளை விலக்குவதற்கான வெளிப்படையான முயற்சி என்றும் கமாஸ் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை மீளவும் ஆரம்பிக்க உள்ளதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி அறிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் உரையாற்றுவதற்கு எந்த அவசர பிரச்சினையும் இல்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜோகன்ஸ்பர்க்கில் நடந்த G20 மாநாட்டின் போது செய்தியாளர்களிடம் கருத்து வெளியிட்ட அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்ட அவர், கனடாவின் எதிர்காலம் மற்றும் புதிய கூட்டாண்மைகளை ஏற்படுத்துவது தொடர்பில் இருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். அமெரிக்கா மீளவும் வர்த்தகம் தொடர்பில் விவாதங்களை முன்னெடுக்கும் போது நாங்கள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்போம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒன்டாரியோ மாகாண அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட வரி எதிர்ப்பு விளம்பரம் தொடர்பான சர்ச்சைகளின் காரணமாக ட்ரம்ப் நிர்வாகம் கனடாவுடனான பேச்சுவார்த்தைகளை இடைநிறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.